என்னை அங்கே இறக்கி விட்டு ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போயிடுவேன்.
சாரை பார்த்து போயிடலாம். அப்படியா? நான் பார்த்துக்கிறேன்.
சார், என்ன சார் இவ்வளோ சிகரெட்டை பிடிச்சி போட்டுருக்கீங்க? வாங்குற 7 லட்ச ரூபாய் சிகரெட்டை பிடிச்சே தீர்த்துருவீங்க போலயே.
7 லட்சம் அந்த காசு நமக்கு கிடைக்கணும்னா நமக்கு ஒரு ஆள் தேவை.
ஏன், என்னாச்சு?
இந்த லிஸ்ட்ல இருக்கிற அத்தனை பேரையும் கூப்பிட்டேன், ஒருத்தன் வர மாட்டேங்கிறான். ஏன் குப்பை தொட்டி திருடன் நடிக்கிறது ஒரு கேவலமான விஷயமா?
இதுல என்ன கவனம்? நீங்க ராஜமாணிக்கத்தை கூப்பிடுங்க சார்.
அவன் பேரை மட்டும் எடுக்காத. அவன் மட்டும் சிக்கனா அவனை செருப்பால் அடிப்பேன்.
உள்ள போக முடியாது
சார். என்ன பண்றோமோ ஏது பண்றோமோ எனக்கு தெரியாது. நாளை காலைக்குள்ள எனக்கு ஒரு ஆள் தேவை.
சார், காலையிலுக்குள்ள எப்படி சார்?
யோ, 30,000 கொடுக்குறேன்ல, 50,000 ரூபா கொடுக்குறேன்.
சார், எவ்வளோ வேணாலும் கொடுங்க சார், ஆனால் காலையில
சார் சார் சார், 50.
சார்ஜ் போட்டிருக்காங்க, சார்ஜ் போட்டிருக்காங்க. முனிசா சார்ஜ் போட்டிருக்காங்க. முனிசா காணோம்.
சார்ஜ் போட்டியா?
இந்தா போட்டிருக்கு.
இல்லை, படம் ஓடாது. சார்ஜ் போட சொன்னா அப்படியே வச்சுட்டேன்.
சென்டிமெண்டா போகுது, சிரிப்பா போகுது, நல்லா படம்.
லாஸ்ட்ல தான் தெரியாது.
லாஸ்ட்ல நல்லா காமெடியா இருக்கு.
நானும் அப்படித்தான் நினைச்சேன். லாஸ்ட்ல சென்டிமெண்ட் அந்த ஒரே பில்டிங் எல்லாம் தெரிஞ்சு
செத்துருவானா?
இவன் அவனா செத்துக்கிறான். முதல்லயே நம்ம கூட்டி கொடுத்துட்டோமே.
யாரு?
இல்லை.
அவனா?
ரைட்டா லெஃப்டா முனிசு?
மறுபடியும் இதே மாதிரா?
சைடில் சைடில் லெஃப்ட்ல
லெஃப்ட்ல பண்ணு.
போட்டு போட்டு போட்டு.
எஸ்கார்டு முனிஸ் தான். கேட்டுக்க கேட்டுக்க, எங்க எப்படி போகணும்னு கேட்டுக்க.
டேம் எப்படி டேம் டேம்
ஸ்ட்ரைட்டா போய். வேணும் கொண்டு வாடா போலீஸ்காரன்.
எவ்வளோ பெருசா இருக்கு.
சிங்கம் புலியா கட்டையா? மூணு பேர் கொடுப்பாங்க, ரெண்டு பேர் கொடுப்பாங்க கட்டையா.
அதனால தான் அவன் சொன்னதோ மகாராஜா படத்தை
எல்லாமே போலீஸுக்கும் தெரியும்.
என்னது?
போலீஸுக்கும் இவன் தெரியும். எல்லாமே ட்ரிப்பு தான் இந்த படத்துல. லாஸ்ட்ல செஞ்சு செய்ய கொலை பண்ணுவாங்க.
சி.
இவன் பெரிய ஆளு, நல்லா கிரிமினல் இதில் பிடிக்கல அந்த போலீஸ் நல்லா இருப்பான். ஆள் வச்சு ஆல்ரெடி என்ன பிரச்சனை எப்போ எப்படி எப்படி இப்படின்னு எல்லாத்தையும் கண்டுபிடிப்பான்.
அதுல அதுல அதுல
அதுல அந்த மாதிரி போகுது.
அதுல அந்த இதுல அந்த இதுல அந்த இதுல ரைட்.
போலீஸ்காரங்க இவனை கொல்றதுக்காண்டி இவனை பிளான் பண்ணி இவனை கொன்றுவாங்க. இந்த கட்டையனை.
போகிறது இப்படியே போயிடலாம் போலயே. பவானி போய்
பவானி போய் பவானி போய் பக்கத்துலையா?
என்னது?
எல்லாம் ஒன்று.
டாடா டேம்.
ஏ சுற்றி சுற்றி எங்கிட்ட கட்டி
ஆனால் உடஞ்சுன்னு வச்சுக்க. ஏன்னா உடஞ்சுன்னு வச்சுக்கவேன் அந்த மாதிரி
ஆ
இந்த ஊர் காலி.
போயிடலாம். எவ்வளோ ஹைட்டாக இருக்குதுங்க.
மைசூர் அங்கிட்டு மைசூர் போகலாமா?
ஆ
மேட்டூர் அணை பூங்கா.
விட மாட்டேன்.
அதில் நடந்து போகலாமா?
அம்மா
எத்தனை ஸ்பீடு பிரேக்
எங்கே போனா தாங்க
கட்டிவிட்டோம் இல்லையா?
ஆ
அளந்து விட்றதா?
சும்மா அளந்து விடுறது.
என்னது
என்னால நம்புறீ? அவர் சொல்ல நம்புறீ, நான் சொல்ல நம்ப முடியா?
நான் உண்மையாக தான் கேட்டேன். நீனா தான் இதை அளந்து விட்றேங்க. அவரு உண்மையாக ஒத்துருவாரு. ஆமான்றுவார். நீங்கள் உண்மையா இல்லையா நீங்களே சந்தேகப்பட்டாங்க.
பேசுறதுல கான்ஃபிடன்ஸ் வேணும்.
ஆ கான்ஃபிடன்ஸ்.
நேரம் இது கரண்ட்டு.
அடுத்து போய் தான்
கரண்ட்ல சொல்லிட்டாங்க.
இது மின்னு அந்த டேம்ல இருந்து மின்னு உற்பத்தி பண்றது.
ஓயா சும்மா சரி.
ஓ இதானா? அதில் போய்
கழிப்பறை கட்டண லைப்ரரி.
இதுதான் அந்த பூங்கா. ஏ இதுதான் அந்த பூங்கா.
உள்ள விட்டுருங்க நம்ம பார்க்கிங்.
இருக்குலையா?
ஆமா
ஏ அவ்வளோதானா?
விட்டுருவா.
ஆமா இதான் டேமு.
சரி பார்த்துக்கணுண்டு.
ஏ அங்கே போய் பாரு ரோடு.
ரோடு
நேரம் போங்க,
ஏ கேளுங்க, இந்த
போதா?
நேரம் போங்க.
பஜ்ஜி சொல்கிறாங்க வர கேளுங்க.
போகுது, அதான் சொல்ல போகுது.
பஜ்ஜி சொல்கிறாங்க வர கேளுங்க.
பச்சி சூறா மீன்
மீன் அது. சரி கேளுங்க.
அக்கா டேம்ல வந்து போகுமா?
ஏங்க மீனுங்க கண்ணு தெரியல.
செகப்பா இருக்குன்னு பஜ்ஜி நினச்சிட்டான்ப்பா.
பச்சி எப்படியா இது பண்ணி வச்சிருப்பாங்க. பச்சி சுட்டு வச்சிருக்காங்களா?
பஜ்ஜின்னு சொன்னான். நானே எவ்வளோ சீரியஸாக கேட்டுக்கிறோம், பஜ்ஜி வாங்குன்னு சொல்கிறாரு போல அப்படின்னு நினச்சேன்.
இதுல போக முடியாது.
அது அவர்கிட்ட கேட்க சொன்னேன்.
எல்லா இடத்துலயும் இருக்கப்பா முட்டை ஹோட்டல் தமிழ்நாடு.
ஆமா டூரிஸ்ட் பிளேஸ் இருக்கும்ல எங்க ஹோட்டலு.
உங்கள் ஹோட்டலா?
உங்க தாத்தா தான் நினைச்சாரு. வேற மாதிரி போகுது.
சிவனாண்டி எங்கே வந்து
வேணா இருங்க. ரோடு வேற பக்கம் போகுது. ரோடு வேற பக்கம் போய் வருது.
ஆ
இல்லை இங்கிட்டு இல்லை.
என்ன காட்டு
ரோடு அந்த இதில் காமிக்குது. ஆனால் அங்கே வழியே இல்லையே, மாறி வருது.
இதை நிப்பாட்டிட்டு கேட்பாங்க பாருங்க.
நான் தாண்டா போன நிப்பாட்டிட்டு.
அப்போ அப்படி நிப்பாட்டு.
இந்த போங்க.
வண்டியெல்லாம் போகுதப்பா.
கேளு கேளு அண்ணன்ட்ட, இந்த அண்ணன்ட்ட.
வண்டி மெயின் ரோடு பாது.
இதுவா?
அண்ணா டேமுக்கு எப்படின்னா இதானே போய் பார்க்கறது உள்ள வருவாங்களா?
எங்கிட்டு போகணும்?
அங்கே தானே போடுறது.
அதானா?
இங்கே தானே
நிப்பாட்டிட்டு போய் பார்த்துட்டு வந்துடுமா?
நிப்பாட்டி போடுவோம்.
வண்டி இதில் ஓரம் போடுங்கண்ணே.
ஆ.
அங்கே போட்டால் பாருங்க காசு.